Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தக்காளி சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன்ட்டு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். சின்ன துண்டு பட்டை வந்து 2 போட்டிருக்கேன். 2 கிராம்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு 4 வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வந்து 2 வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கணும் தேவையில்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த அளவு வதங்கினா போதும். 4 வந்து மீடியம் சைஸ் வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் நமக்கு தக்காளி வதங்கி வரும். இப்போ கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்குறப்ப தக்காளி வெங்காயம்லாம் நமக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். நல்லா இப்போ தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். பழுத்த தக்காளி சேர்த்தோன்னா நமக்கு சீக்கிரம் இந்தளவு நமக்கு நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தக்காளி சாம்பார் நம்ம செய்கிறப்ப இட்லி தோசைக்கு நமக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அளவு தக்காளியும் நம்ம நல்லா வதங்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பச்சை வாசனை போகிற வரை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா நம்ம எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம காய்கறி இல்லாத நேரத்துலையும் இந்த மாதிரி நம்ம தக்காளி சாம்பார் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்தளவு நமக்கு நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன்கிட்ட வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காயும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பல்ஸில் லைட்டாக கொர கொரப்பாக லைட்டாக ஒரு நிமிஷம் அரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்து அரைக்கிறப்ப நமக்கு சீக்கிரம் அரைப்பட்டு வந்துடும். இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம 2 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்தளவு நம்ம கொதிக்கிறப்பே நம்ம நல்ல மசாலாலாம் நல்ல ஒரு சூப்பராக நல்ல வாசனையாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த அளவு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.